மரியாதைக்குரிய இம்மாபெரும் கல்வி நிறுவனத்தினுடைய செயலர் அவர்களே, தாளாளர் அவர்களே, அந்த கல்வி குழுமத்தினுடைய அனைத்து அங்கத்தினர்களே, MATRIC பள்ளி அரசு உதவி பெறும் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர், முதல்வர், சிபிஎஸ்இ பள்ளியினுடைய முதல்வர், எனது அருமை மாணவ செல்வங்கள், அலுவலக பணியாளர்கள், ஆசிரியர் பெருமக்கள், பெற்றோர்கள், இங்கே குழுமி இருக்கக்கூடிய அனைவருக்கும் எனது மனமார்ந்த மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது எங்களுடைய இளமை காலம் நாங்கள் அப்படியே ஒரு நினைவுக்கு கொண்டுட்டு வரோம். இது மாதிரியெல்லாம் நாங்கள் பந்தல் போட்டெல்லாம் உட்காந்துருக்க முடியாது. சும்மா ஓப்பன் ஸ்பேஸாக இருக்கும், ஸ்டேடியம் கூட கிடையாது. அதில் எப்பயாவது ஒரு விழா நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்காது. நாங்கள்லாம் அவ்வளவு ஈகராக பார்ப்போம். ஸோ இப்போ வரக்கூடிய காலங்களில் அதெல்லாம் குறைஞ்சிக்கிட்டே வருது. அந்த குறையை நீக்கும் விதமாக இந்த கல்வி குழுமமானது இப்படிப்பட்ட ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை மாணவ கண்மணிகளுக்கு ஏற்படுத்தி கொடுத்துள்ளது. படிப்பு மட்டுமே ஒரு முழுமையான மாணவனை உருவாக்க முடியாது. படிப்பு மட்டுமே ஒரு மாணவனை சிறந்த குடிமகனாக உருவாக்க முடியாது. அதோடு தொடர்புடைய இணை செயல்பாடுகள், கற்றல் கற்பித்தலுடன் இணைந்த செயல்பாடுகள், JRC, scout, dance, music, karate, everything. So குறிப்பாக விளையாட்டோடு இணைந்த கல்விதான் ஒரு மாணவனை சிறந்த மாணவனாக உருவாக்க முடியும். ஆகவே நான் செல்லக்கூடிய பள்ளிகளுக்கெல்லாம் வைக்கக்கூடிய ஒரு வேண்டுகோள், மாணவர்களை அவர்களுக்குரிய விளையாட்டு பிரிவு வேளையில் விளையாட விடுங்கள். எந்த வகுப்பு மாணவனாக இருந்தாலும் பரவாயில்ல. அதே மாதிரி வாசிப்பு பழக்கம் நம்முடைய குழந்தைகளிடம் குறைந்து வருகிறது. அதனை செம்மைப்படுத்த இது போன்ற கல்வி நிறுவனங்களும் பெற்றோர்களும் செயல்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். அதுவும் குறிப்பாக இந்த கல்வி நிறுவனமானது படிப்பிற்கு வாசிப்பிற்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்கிறது. ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் அவருடைய நூலகத்தில் உள்ளது. அதை மாணவ கண்மணிகள் நீங்கள் சரிவர பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் பெற்றோர்களுக்கு ஒரு வேண்டுகோள், உங்களுடைய குழந்தையை இன்னொரு குழந்தையுடன் ஒப்பிட்டு அடிக்கடி பேசுறீங்கன்னா அந்த குழந்தையிடம் ஒரு தாழ்வு மனப்பான்மை வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. இறைவன் எல்லோருக்கும் ஏதோ வகையில் ஒரு திறமையை கொடுத்துருக்காங்க. அந்த திறமை உங்ககிட்ட, உங்களுடைய குழந்தைகிட்ட யாருக்கிட்ட இருக்கோ அதை நீங்கள் கண்காணித்து வெளியில கொண்டுகிட்டு வரணும். வாழ்க்கையில மெடிக்கல், என்ஜினியரிங் இது மட்டுமே ஒரு படிப்பு அல்ல, பல்வேறு வகையான படிப்புகள் உள்ளன. உங்களுடைய குழந்தையிடம் என்ன திறமை இருக்கிறதோ அதை கண்டறிந்து அதற்கு ஏற்ப உங்களுடைய குழந்தையை நீங்கள் தயார் செய்ய வேண்டும். ஆர்ட்ஸ் காலேஜ் படிக்கலாம், பாலிடெக்னிக் படிக்கலாம், ஐடிஐ படிக்கலாம், பாராமெடிக்கல் கோர்சஸ் படிக்கலாம். ஸோ நிறைய நூற்றுக்கணக்கான கல்வி வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் எக்காரணத்தை கொண்டும் படிப்பதை நிறுத்திவிடக்கூடாது.
படிப்பதை நிறுத்திவிடக்கூடாது. மாணவ கண்மணிகள், உங்களுடைய பெற்றோருக்கு அடுத்தபடியாக மிகவும் உறுதுணையாக இருக்கக்கூடியவர்கள் இந்த பள்ளியில் பணிபுரியக்கூடிய இருபால் ஆசிரியர் பெருமக்கள். அவர்கள் உங்களை கடிந்து கொள்வது உங்களுடைய நலனுக்குத்தானே அல்ல, அது வேற எதுவுமே இல்லை. அவர்களுடைய குழந்தைகளை கூட இந்த அளவுக்கு பாசத்தோடு பார்க்க மாட்டார்கள். நீங்கள் படித்து மேல்நிலைக்கு வந்தால் சொல்லிக் கொள்வார்கள், என்னிடம் படித்த இந்த மாணவனோ மாணவியோ இந்த நிலையில் இருக்காங்க. இதை போல பல்வேறு உயர் பதவிகளில் இந்த கல்வி நிறுவனத்தில் பயின்ற முன்னாள் மாணவர்கள் இருக்கின்றார்கள். ஸோ ஒழுக்கத்தோடு கூடிய கல்வியை வழங்கக்கூடிய மாபெரும் கல்வி நிறுவனத்தில் நீங்கள் பயில்வதெல்லாம் உங்களுக்கு பெருமை. பெற்றோர்களும் மாணவர்களுடன் இணைந்து அவர்களை சும்மா படி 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 படின்னு சொல்லிட்டே இருந்தால் ஒரு இதாக இருக்கும். கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கொடுக்கணும். கைபேசி பயன்படுத்துவதை முற்றிலுமாக தவிர்க்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். பெற்றோர்களும் சரி, குழந்தைகளும் சரி, உங்களுடைய குழந்தை நான் இதை செய்தால் எனக்கு கைபேசி கொடுப்பீர்களா கேட்டால் அதற்கு நீங்கள் அலோவ் பண்ணாதீங்க. தேவை என்றால் உங்களுடைய அனுமதியை பெற்று யாரிடம் பேச வேண்டுமோ அதை பேச வேண்டும். இப்பொழுது இருக்கக்கூடிய தகவல் தொழில்நுட்பமானது நல்லதற்கு இருப்பதை விட அவனை மற்ற வழிக்கு அழைத்து செல்வதில் தான் அதிகமாக இருக்கிறது. ஆகவே பெற்றோர்களுக்கு ஒரு கனிவான வேண்டுகோள், உங்களுடைய குழந்தை அடம் பிடிக்கிறது என்பதற்காக செல்ல கொடுக்கிறது அதிக நேரம் இல்லை, அவன் விளையாடிட்டு இருந்தா நம்ம ஒரு டிவி பார்க்கலாம் அப்படிங்கிறத தயவு செஞ்சு உங்களுடைய மனதிலிருந்து அப்புறப்படுத்துங்கள். அதே போல உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய மற்ற குழந்தைகளுடன் இணைந்து, அருகாமையில் இருக்கக்கூடிய குழந்தைகளுடன் இணைந்து விளையாட விடுங்கள். அப்பொழுதுதான் அந்த விட்டு கொடுக்க வேண்டும் என்ற மனப்பான்மை வளரும். நம்ம வீட்டிலேயே நம்ம வச்சிருந்தோம்னா அந்த குழந்தை தான் மட்டும்தான் மேல், மற்றவர்களெல்லாம் கீழ்நிலை என்ற உணர்வு மேலோங்கிவிடும். ஆகவே அருகாமையில் இருக்கக்கூடிய குழந்தைகள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுடன் விளையாட விடும் பொழுது அந்த குழந்தைக்கு ஒரு குழு மனப்பான்மை ஏற்பட்டு பிற்காலத்தில் எதையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு தைரியமிக்க குழந்தையாக உங்களுடைய குழந்தை வளருவான். நான் உங்களிடம் மீண்டும் வேண்டி கேட்டுக்கொள்வதெல்லாம், உங்களுடைய குழந்தையினுடைய படிப்பில் நீங்க டெய்லியுமே கேட்கணும். அம்மாவோ அப்பாவோ, கண்ணு இன்னைக்கு school உக்கு போயிருந்தீங்க, நீங்க சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. கண்ணு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இதை மட்டுமே நீங்க கேளுங்க. அவன் கண்டிப்பாக அந்த குழந்தை படிக்க ஆரம்பிக்கும். ஒரு வீட்டில் கணவன் மனைவி இருவரும் குழந்தையிடம் ரொம்ப செல்லமா இருந்தீங்கன்னா அந்த குழந்தை அதை வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு படிப்பில் கவனத்தை சிதறவிடும். இருவரும் கண்டிப்பாக இருந்தாலும் தனக்கு பாசம் இல்லாத ஒரு நிலை இருப்பதாக உணர்ந்து அந்த குழந்தை அந்த பாசத்திற்காக ஏங்கும். ஆகவே யாரோ ஒருவர் திட்டும் பொழுது அந்த குழந்தைக்கு அந்த ஆதரவாக இருந்தீர்களானால் நமக்கு ஒரு ஆதரவு பாசமாக இருக்கிறார்கள் என்ற அந்த கருத்து அந்த குழந்தையினுடைய இளமனதில் நிற்கும். தன்னுடைய குழந்தைகளை இந்த நிலைக்கு நாம் கொண்டு வர வேண்டும் என்று எண்ணுவது எல்லோருடைய இயல்பு. அதற்கான வழிவகைகளை ஏற்படுத்தி தர வேண்டும். அதற்கான முன்னேற்ற பாதைக்கு நீங்கள் வழிகாட்டியாக இருக்க வேண்டும். பள்ளியில் நடைபெறக்கூடிய அனைத்து செயல்பாடுகளை நீங்கள் உற்று நோக்கி பள்ளியில் உங்களுக்கு ஏதாவது தெரிவிக்க வேண்டும் என்றால் நேரடியாக பள்ளியினுடைய முதல்வரை அணுகி இது மாதிரி என்னுடைய குழந்தை இருக்கான், இல்லை வேற ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் கூட நீங்கள் வேகப்படக்கூடாது. வந்து முதல்வரை அணுகலாம் அல்லது வகுப்பாசிரியர் அணுகி இந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கா என்னுடைய குழந்தை ஏதோ வகுப்பில் இருந்திருக்கு அப்படின்னா அவங்க சரி பண்ணிடுவாங்க. இதுதான் மாணவர்களுடைய சைக்காலஜி. எப்போ சொன்னாலும் உடனே பள்ளிக்கூடத்தில் வந்து நம்ம கேட்டோம்னா அந்த குழந்தை இது ஒரு அட்வான்டேஜாக எடுத்துக்குவாங்க. நாம் சொன்னால் அப்பா வந்து கேட்பாங்க. உங்களுடைய குழந்தையை திட்டுவதோ அல்லது ஒரு கடினமான சொற்களை பயன்படுத்துவதோ இந்த பள்ளியில் கிடையாது. எந்த பள்ளியிலுமே அடியாத மாடு படியாது, உங்களுக்கே தெரியும். நீங்கள் வீட்டில் உங்கள் குழந்தையை கண்டிக்கவில்லை என்றால் அவன் எவ்வளவு நேரம் வேணாலும் உட்காந்துட்டு தான் இருப்பான், படிக்கவே மாட்டான். ஆகவே பள்ளியில் கண்டிப்பது உங்களுடைய குழந்தையினுடைய முன்னேற்றத்திற்கு தான். இந்த அருமையான இப்படிப்பட்ட இயற்கை சூழலில் அமைந்த பள்ளி, அது எங்கே பார்த்தாலும் பச்சை பசேல் என்று மரங்கள், கல்வி சிறந்த ஆசிரியர்கள், சிறந்த கல்வி மேலாண்மை, அதாவது செயலர், தாளாளர், மற்ற அங்கத்தினர்கள் அனைவருமே ஐயா அவர்கள் தினமும் மாணவர்களைப் போல தினமும் காலையில் பள்ளிக்கு வந்து வந்து விடுபவர். அவர் ஒவ்வொரு மாணவனை பற்றியும் நன்கு தெரிந்து வைத்திருப்பவர். ஆகவே மாணவ கண்மணிகளே, உங்களுடைய வாழ்க்கை குறிப்பாக 10, 11, 12 அந்த மாணவர்களுக்கு இருப்பாங்களான்னு தெரியல, இருக்காங்களா? ஸோ என்னுடைய வேண்டுகோள், இருக்கக்கூடிய ஒரு 5 மாதங்களை நல்ல முறையில் செலவிட்டீர்களானால் சிறந்த மதிப்பெண், எப்பொழுதுமே நாம் பெறக்கூடிய மதிப்பெண் தான் ஒரு வேலை வாய்ப்புக்கு போகும்போது அத்தாட்சியாக விளங்கும். ஸோ உங்களுடைய ஐயப்பாடுகளை நீக்கி விளையாட்டிலும் கவனத்தை செலுத்தி வாசிப்பிலும் சிறந்து விளங்கி இந்த பள்ளிக்கும் நீங்கள் பயிலக்கூடிய பள்ளிக்கும் உங்களுடைய பெற்றோர்களுக்கும் வருங்கால சந்ததிகளுக்கும் ஒரு சிறந்த குடிமகனாக உருவாக வேண்டும் என்ற இந்த நல்ல சந்தர்ப்பத்தில் உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு இந்த நல்வாய்ப்பை வழங்கிய இந்த கல்லூரியினுடைய அங்கத்தினர், சாரி, பள்ளியினுடைய அங்கத்தினர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Noted, sir. Thank you for your enlightening words, sir. We are very fortunate to have the Honorable Chief Guest, Mrs. Radhika Balakrishnan. Ma'am, I request to you say a few words and motivate our students.